Vijayashree has become very famous for vaadi samvaadi. எந்த ஊருக்கு போனாலும் குழந்தையெல்லாம் அந்த ஆன்லைனை பத்தி பேசிட்டு through Sankara TV and Vijayashree school the children have also become very famous. நீ வாதி சம்வாதியில பேசினல்ல, அந்த மாதிரி கேட்குறா. அதனால இந்த வாட்டி நம்ம let's see how they are going to present. ஏன்னா ரொம்ப டிஃபிகல்ட் டாபிக், தேசபக்தியா தெய்வ பக்தியான ரூல்ஸை குவிக்காக சொல்லிடுறேன் because we are running late of time. First round 4 minutes each person. 3 minutes முடிஞ்சதும் நான் பஸர் அழுத்துவேன். இப்படி பஸரை அழுத்தினதுக்கு அப்புறமும் பேசிகிட்டே இருந்தா நெகட்டிவ் மார்க்கிங். அதுக்கு பதிலடியா கொடுக்கணும். அந்தந்த டீம் உங்களுக்கு தெரியும். Next round is for 3 minutes. 3 மினிட்ஸ்ல 2 மினிட்ஸ்ல பஸர் இப்படி அழுத்துவேன். Which means you have only, எப்போ நான் அழுத்துறேனோ 1 மினிட் டு கோன்னு அர்த்தம். ஸோ 1 மினிட்குள்ள நீங்க ரேப் அப் பண்ணி ரவுண்ட் அப் பண்ணணும். டைம் இருந்ததுன்னா we'll quickly have a bullet round. Bullet ரவுண்டுங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க சொன்னா இமீடியட்லி நீங்க பஸரை ப்ரெஸ் பண்ணி உங்களோட தரப்புல இருந்து அவால அப்ஜெக்ஷன் ரேஸ் பண்ணணும். அது வேலிட் பாயிண்டா இருக்கணும். நீங்க பேசுற பேச்சு எல்லாமே புராணத்துல இருந்தோ இதிகாசங்கள்ல இருந்தோ தியாகராஜரோ தீட்சிதரோ கொட்டேஷன்ஸ் எல்லாமே கோட் பண்ணி கோட் பண்ணி தான் தமிழோ இல்ல மற்ற லாங்குவேஜோ சான்ஸ்கிரிட்டோ கொட்டேஷன்ஸ் பேஸ்ட் ஆன் சாஸ்திர கிரந்தங்கள். அது மாதிரி தான் இந்த it's not an usual pattimandram, you know the rules. So இதுதான். மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அப்புறம் பார்க்கலாம். Let's start straight away with Janani Narayanan.
எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. ஸ்ரீ குருபியோ நமஹா. எல்லாருக்கும் நமஸ்காரம். பாரத மாதா பக்தி மாத்ரா அப்படிங்கிற தலைப்புல துவங்கி இருக்கிற இந்த vijayashree வைபவத்துக்கு வந்திருக்கிற எல்லா ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். எங்க அணியில வாதம் பண்ண வந்திருக்கிற 2 பேருக்கும், எதிரணியில வீண்வாதம் பண்ண வந்திருக்கிற 3 பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வழக்கம் போல இன்றைய vaadi samvaadi ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பத்தினது. தேசபக்தியா தெய்வ பக்தியா எது முதன்மையானது? 4 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரிச்சியில சம்ஸ்கிருத பாரதியோட தமிழ்நாடு ஸ்டேட் கான்ஃபரன்ஸ்ல ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் கொடுத்திருக்கா எங்களோட குரு Visakha ma'am. I urge you all to listen to it, especially இந்த 3 பேர். Glory of India and Samskritam அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்கா. விசாகா மேமோட லைன்ஸை வேர்பேட்டம் கோட் பண்ணி நாங்க என்னுடைய பவர் பிளேயை ஆரம்பிச்சுக்கிறோம். விசாகா மேம் சேஸ் கோட், முக்கியமா இப்போ தேவைப்படுற விஷயம் தெய்வ பக்தியோ மாத்ரு பக்தியோ பித்ரு பக்தியோ இல்ல வேற எந்த விதமான பக்தியோ இல்ல, தேசபக்தி தான் இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய ஒண்ணு. காரணம், குழந்தைகள் பிறக்கும் போதே அம்மாவோ அப்பாவோ என் குழந்தை யூஎஸ்லயோ லண்டன்லயோ செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் வளர்க்குற விதமே. அன்கோட். இதுக்கு மேலேயும் எங்க அணி பேசணுமா என்ன?
தெய்வ பக்தி, இந்த தெய்வ பக்தி பண்ற சுதந்திரமே நம்மளுடைய தேசபக்தர்கள் அதீத தேசபக்தியோட நம்மளுடைய நாட்டை மறுபடியும் நமக்கு கைப்பற்றி கொடுத்து வந்தது தானே. இந்த பிரிட்டிஷ் கொலோனியல் ரூல்ல கிட்டத்தட்ட 30,000 கோவில்கள் இழுத்து மூடப்பட்டது. அதனால நம்மளுக்கு இப்போ தேவ பக்தி பண்றோம் அப்படின்னா தேச பக்தர்கள்னால அவளுக்கு தான் நம்ம நன்றி சொல்றோம். மேலும் தேசபக்தி தெய்வ பக்தின்னு வந்தாலே 1000 குரூப்ஸ் ஃபார்ம் ஆயிடுறது. நிறைய மதங்கள் இருக்கு, நம்மளுக்கே தெரியும். அதுல கூட நிறைய பிரிவுகள் இருக்கு ஒவ்வொரு மதத்திலையும். நான் சௌக்தம், சாக்தம், கௌமாரம், வைஷ்ணவம், சைவர்கள், இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கு. ஒரு பிளவு, ஒரு ஸ்பிளிட் ஏற்பட்டுறது தெய்வம் தெய்வ பக்தி அப்படின்னு வந்தாலே. ஆனா தேசபக்தி அப்படின்னு வந்தா எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா கை கோத்துட்டு நிக்கிறோம். தெய்வ பக்தினால நம்மளை டிவைட் பண்ணி டிவைட் அண்ட் ரூல்னு 200 வருஷம் அடிமைப்படுத்தினார்கள் பிரிட்டிஷர்ஸ். ஆனா தேசபக்தின்னு நம்ம வந்து ஒரு எல்லாரையும் அது நம்மளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு காமன் இமோஷனா இருந்ததுனாலதான் நம்ம தேசம் நமக்கு திரும்பியும் கிடைச்சிருக்கு. வேதமே என்ன சொல்றது? மாதா பூமிஹி புத்ரோகம் பிருத்திவ்யாகா. நம்மளே நம்மளுடைய ஜென்ம பூமியினுடைய குழந்தைதான். அப்போ ஜென்ம பூமி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மாதாவா இருக்கு இல்லையா? மாத்திரு பக்தி எப்படி எல்லாத்த காட்டிலும் மேன்மையானதோ அதே போலதான் மாத்ரு பூமி பக்தியான தேசபக்தியும் எல்லா பக்திகளை காட்டிலும் மேன்மையானது. விஷ்ணு புராணமே என்ன சொல்றது? இத ஸ்வர்கஸ்ய மோக்ஷஸ்ய மத்யம் சாந்தஸ்ய கம்யதே ந கலு அன்யத்ர மர்த்யானாம் கர்ம பூமௌ விதீயதே. இத ஸ்வர்கஸ்ய மோக்ஷஸ்ய மத்யம் சாந்தஸ்ய கதகா அப்படின்னு இங்கேருந்து நம்ம ஸ்வர்க்கத்துக்கும் போலாம், மோட்சத்துக்கும் போலாம். ஒரு ப்ரௌட் பாரதியனா இருந்தாலே போதும், மோட்சத்துக்கே போலாம். But right now unfortunately the biggest achievement in our country is leaving the country. இந்த நாட்டை விட்டுட்டு போறதுதான் ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு ஆயிடுத்து இல்லையா? இந்த என்ஆர்ஐ அப்படின்னு விஷாகா மேமே சொல்லுவா, நான் ரெசிடென்ட் இல்ல, நான் ரிட்டர்னிங் இந்தியன்ஸ் அப்படின்னு ஜோக்கியலா சொல்லுவா. ஆனா அதுவே உண்மையா ஆயிடுத்து இல்லையா? அப்படி இங்க இருக்கக்கூடிய திவ்ய தேச பெருமாள் எல்லாம் குழந்தைகளை இங்க அந்த கோவில்களுக்கெல்லாம் போய் காட்டாம அங்க உட்காந்துட்டு அமெரிக்காலயோ லண்டன்லயோ உட்காந்துட்டு this is monkey god, this is elephant god அப்படின்னு இங்கிலீஷ்ல நம்மளுடைய கல்ச்சரை பத்தி குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தா எப்படி புரியும்? எப்படி அந்த பக்தி வளரும்? இங்கதான் நம்மளுடைய ரூட்ஸ் இருக்கு. அதனால இங்க இருந்தாதான் தெய்வ பக்தி கூட வளரும். இப்படி சொல்லி முடிச்சுக்கிறேன். தெய்வ பக்திங்கிறது ஒரு நிலைப்பாடு, ஒரு ஸ்டாண்ட். தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு இல்ல. ஒரு faith or lack of faith. இந்த மாதிரி faith of lack of faith நமக்கு நிறைய விஷயங்கள்ல இருக்கு. தெய்வ பக்தி இல்லாததுனால சட்டப்படி குற்றம் கிடையாது, யாரும் அவளை சாட போடுறது இல்லை. ஆனா தேசபக்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. தேசபக்தி இல்லாதவனுக்கு தேச துரோகிங்கிற பட்டம் கொடுக்கப்படும். இங்க இருக்கவே தகுதி இல்லாத ஒரு டேஞ்சரஸ் சிட்டிசனா போயிடுவான். அதனால தேசபக்தி மிக மிகவும் முக்கியம். வரலாறு படிக்க முடியும்.
தெய்வ பக்தி இருந்தா, அப்ப தேசபக்தி இருந்தாதான் வரலாற படைக்க முடியும் என்று சொல்லி நம்ம எல்லாருக்குள்ளேயும் தேசபக்தி வேரூன்றி வளரணும் அப்படிங்கிற நம்பிக்கையில என்னுடைய வாதத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய் பாரத், வந்தே மாதரம். ஓ, பேசின விதத்துல அப்படியே தேச வெறி பொங்குறது எல்லாருக்குமே. இந்த தரப்புல இருந்து என்ன வாதம்?
இன்றைய தினம் vijayashree மார்கழி வைபவத்துல தேசபக்தியா தெய்வ பக்தியா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். ஆனா தெய்வ பக்தி ஒரு படி மேல் அப்படின்றது அடியனோட பெர்ஸ்பெக்டிவ். ஜனனி அவர்கள் சொன்னார்கள், patriotism brings inclusivity, it brings people together அப்படின்னு சொன்னார்கள். It is not patriotism that brings inclusivity. ஒண்ணு கொண்டு வரது இல்ல பேட்ரியாட்டிசம், it is தெய்வ பக்தி that brings inclusivity. எப்படி அப்படின்னா, patriotism promotes only one country's needs, ஒரே ஒரு கண்ட்ரியோட இன்ட்ரெஸ்டை மட்டும்தான் ப்ரொமோட் பண்றது. ஆனா தெய்வ பக்தினா என்ன? லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இந்த லோக்கமே நன்னா இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து தெய்வ பக்தி கான்சென்ட்ரேட் பண்றது. அது மட்டும் இல்லாம நாரத பக்தி சூத்திரத்திலேயே என்ன சொல்லியிருக்கு தெய்வ பக்திக்கு? நாஸ்தி தேஷு ஜாதி வித்ய ரூப குல தன கிரியாதி பேததா, எந்த பேதமுமே கிடையாது தெய்வ பக்தியில. ஆனா தேசபக்தி அப்படின்னு வரச்சே நேஷனாலிட்டி அப்படின்ற ஒரு பேதம் வருது. இவர் இந்த தேசத்தை சேர்ந்தவர், இவர் இந்த தேசத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு பிரிவினை பேட்ரியாட்டிசம் கொண்டு வருது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, தெய்வ பக்தி helps in the overall development of a person. இந்த ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய ப்ராப்ளம் டைம் மேனேஜ்மெண்ட். நம்ம எந்த ரிலீஜியஸ் பிலீஃப் ஃபாலோ பண்ணாலும் ஒரு செட் ஆஃப் நியமாஸ், ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். ஒவ்வொரு நியமத்துக்கும் ஒவ்வொரு ரூலுக்கும் ஒரு ஃபிக்ஸட் டைம் இருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்றச்சே நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு பெரிய ப்ராப்ளம்க்கு ஈஸியான சொல்யூஷனா இருக்கிறது ரிலீஜியஸ் பிலீஃப். ப்ரொகாஸ்டினேஷன் அப்படின்னு இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோமே, அதுக்கு ஒரு பெரிய சொல்யூஷனா இருக்கிறது தெய்வ பக்தி தான். ஆக தெய்வ பக்தி also helps in the overall development of a person. Janani அவர்கள் ஆரம்பிச்சதே எப்படி, எங்கள் நாட்டுக்கு ஈடான நாடு எது, ஏன் பாரத தேசத்துக்கு இவ்வளவு பெருமை, why does India stand superior to that of other countries அப்படின்னா, பாரத தேசத்துடைய பெருமை ஸ்ரீ அண்ணாவுடைய திவ்ய தேச வைபவத்துல பாரத தேச மகாத்மியத்தை சொல்லிட்டு வரார். எதெல்லாம் பாரத தேசத்துக்கு பெருமை? ராமாயண மகாபாரதத்தினால பாரத தேசத்துக்கு பெருமை. India is known for its rich culture and heritage. Where do we get that culture from? தெய்வ பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தினால தானே நம்ம எல்லாருக்கும் கல்ச்சர் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகி இருக்கு. சரி, ஜியாகிரபிக்கல் ஆஸ்பெக்ட்க்கு வரும். கங்கை, யமுனை, காவேரி எல்லாம் ஓடுறது, இதனால பாரத தேசத்துக்கு பெருமை அப்படின்னு சொன்னானாக்க, எதனால கங்கைக்கு பெருமை? விஷ்ணு பாதத்திலேருந்து உதிச்சதுனால கங்கைக்கு பெருமை. காவேரி எதனால பெருமை? காவேரியையே நம்ம எல்லாரும் இவ்வளவு பேசுறோம்னா ரங்கநாதர் அழகா சயனிச்சுன்னு இருக்கிறதுனால காவேரிக்கு பெருமை. தீர்த்தி குருவந்தி தீர்த்தானி என்று நாரத பக்தி சூத்திரத்துல சொல்லியிருக்கும்படி மகான்கள் எல்லாரும் வந்து இந்த நதிகள்ல ஸ்நானம் பண்றதுனால மட்டும்தான் இந்த நதிகளுக்கு ஒரு பெரிய பெருமை. ஆக மகான்கள், ராமாயண மகாபாரதம் எல்லாமே வந்து தெய்வ பக்தியோட ரிலேட்டடா இருக்கிறதுனால நம்மளுடைய பாரத தேசத்துக்கு பெருமை தெய்வ பக்தினால. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், கொலோனியல் ரூல் பத்தி சொன்னா, கொலோனியல் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் வாங்கி கொடுத்தது இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் தான். ஆனா அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கா? நம்மளுடைய பாரத தேசத்துடைய பெருமையை மட்டும் இல்ல, தெய்வ பக்தினா என்ன அப்படின்றதையும் தான் சொல்லிட்டு போயிருக்கார். ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு சொல்றோமே மகாத்மா காந்திஜிய, அவரோட லாஸ்ட் வேர்ட்ஸ் என்னது? ஹே ராம் என்று சொல்லிட்டு தான் அவர் போனார். அதுதான் அவருடைய லாஸ்ட் வேர்ட்ஸ். அந்த நொடியில கூட அவர் தெய்வ பக்தியை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கார். Bharathiyar, he is also well known as a patriot. அவர் ஒரு பேட்ரியாட் தான். ஆனா அவருடைய நிறைய கீர்த்தனங்கள், ஏன் ஒரு தேசபக்தி பாடல்ல கூட பாருக்குள்ளே நல்ல நாடுல யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே ஆகத்திலே தெய்வ பக்தி கொண்டாட்டம் அருளினிலே உயர் நாடு இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு. தெய்வ பக்தி கொண்டாட்டம் அருளினிலே உயர் நாடு. அதனாலதான் நம்மளுடைய பாரத தேசத்துக்கு பெருமை. ஆக நம்மளுடைய பாரத தேசத்துடைய மகாத்மியம், நம்மளுடைய லைஃப்ல தேசபக்தி இம்பார்ட்டன்ட் தான். ஆனா அதை விட தெய்வ பக்தி ஒரு படி மேல் என்று சொல்லி அடியனுடைய வாதத்தை முன்வைக்கிறேன். நமஸ்காரம்.
பர்ஃபெக்ட், பிரமாதம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு. சரியான அடி. தெய்வ பக்தி பண்ணலைன்னா தப்பாகாது, தேசபக்தி பண்ணலைன்னா தப்பாயிடும், தேச துரோகின்னு முத்திர குத்தப்படும் என்று சொன்னதுக்கு சரியான அடியா இன்க்ளூசிவா நிஜமா இருக்கிறது லோகா சமஸ்தான் எல்லா தேசத்துக்கும் சுகம் அளிக்கட்டும்னு நம்ம பிரேயர் தானே அப்படின்னு அதுல்யாஜி வாதாடி இருக்கா. நம்ம மகா மகா பெரியவா ரிஷி என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
நாங்க vijayashreeல படிக்கிறவாள்லாம் என்னைக்குமே தெய்வ பக்தி வேண்டாம்னு சொல்லவே மாட்டோம். ஆனா இன்றைய தினம் அடியேன் தேசபக்தி தெய்வ பக்தியை விட ஒரு படி வசத்தி அப்படின்னு தான் வாதாட வந்திருக்கேன். என்னோட பிரதிவாதிகள்லாம் தெய்வ பக்தி தான் முக்கியம்னு சொல்றாளே, தெய்வ பக்தியில ரெண்டு இதிகாசங்கள், ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீ மகாபாரதம், ரெண்டுத்துலயுமே தெய்வம் தான் தெய்வம் தேசபக்தி தான் முக்கியம்னு சொல்லியிருக்கேன். ஸ்ரீமத் ராமாயணம் அயோத்தியா காண்டம் 100வது சர்க்கம், கஷ்டித் சர்க்கம் அப்படின்னு பேர். அந்த சர்க்கத்துல பரதன் வந்து ராமரை சித்திரக்கூட்டத்துல பார்க்க வர்றார். அப்போ ராமர் வந்து ரெண்டே ரெண்டு கேள்விதான் கேட்கிறார். அப்பா எப்படி இருக்கார், அம்மா எல்லாம் எப்படி இருக்கா, வசிஷ்டர் எப்படி இருக்கார் இப்படின்னு கேள்வி கேட்டுன்னு வரும்பொழுது 99% என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, ராஜ்யத்தை நீ இப்படி நடத்துறியா, எல்லாருக்கும் சம்பளம் போட்டு அவளுக்கு வேண்டிய தானியங்களை எல்லாம் தரியா, ராஜ்யத்தை ராஜநீதிகள் மனுஸ்மிருதி படி நடத்துறியா அப்படின்னு தானே கேட்கிறார். அதுக்கு அந்த சர்க்கத்தோட கடைசி ஸ்லோகத்துல ராமர் என்ன சொல்றார் அப்படின்னா, ராஜா து தர்மேண ஹி பாலயித்வா மஹீபதிர் தண்டதரோ பிரஜானாம் அவாப்ய கிருத்ஸ்னாம் வசுதாம் யதாவத் இதச்சுத ஸ்வர்கமுபைதி விஸ்வான். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜா து தர்மேன ஹிபாலயித்வா, ஒரு ராஜா தர்மத்தின்படி தன்னோட ராஜ்யத்தை ரூல் பண்ணான் அப்படின்னா இதச்சுத ஸ்வர்க்கம் உபைதி விஸ்வான், அவனோட இறுதி காலத்துல அவன் ஸ்வர்க்கத்தையே அடைவான், ஸ்வர்க்கத்துல சீட் ரிசர்வ்ட் அப்படின்னு அவனுக்கு மெசேஜ் வந்துரும் அப்படின்னு தானே சொல்றார். அப்போ அந்த ராஜாக்கு தேசபக்தி இல்ல கொஞ்சமாவது ஈடுபாடு இருந்தா தானே அவர் தேசத்துல அந்த தேசத்தை தர்மத்தின்படி ஆளணும்னு நினைப்பார். ஸ்ரீ மகாபாரதத்துல 18 நாள் யுத்தம் முடிஞ்ச அப்புறம் பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். அவர் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன சொல்றார், யுதிஷ்டர் கிட்ட ராஜா, ஒரு ராஜா தர்மத்தின்படி தன்னோட நாட்டை எப்படி ஆளணும் அப்படின்னு தானே சொல்றார். அவர் அப்போ வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி தர்மம் இவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டு வாங்கின இந்த ராஜ்யத்தை தர்மத்தின்படி ஆளணுமே அப்படிங்கிற ஒரு தேசபக்தி உணர்வு இருந்ததுனால தானே அவர் சொன்னார். பாரதத்தையே இன்வேடர்ஸ் பாரடைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அத்தனை இன்வேடர்ஸ் பாரதத்தை நம்மளோட பெருமை, புகழ், சொத்து, லிட்ரேச்சர், ஆர்ட், கல்ச்சர் எல்லாத்தையும் பார்த்து பொறாமப்பட்டு இன்வைட் பண்ணா. அத்தனை பேரும் முதல்ல டார்கெட் பண்ணது கோவில் தான். ஏன் அப்படின்னா கோவில் அப்படிங்கிறது தான் ஒரு ட்ரெஷர் ட்ரோவ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கதான் ரிசோர்சஸ் எல்லாமே இருக்கும். பிளஸ் நம்மளோட ஹிஸ்டரிக்கு ஒரு ரிலையபிள் சோர்ஸ் உண்டா அப்படின்னா அது கோவில் தான். அத்தனை இன்வேஷன்ஸ் தாண்டி அழியற நிலைமையில இருந்த அந்த தெய்வ பக்தியை காப்பாத்துறது தேசபக்தி தானே. இதை நான் சொல்லல, பாரதியாரே சொல்றார். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, களை இழந்த நாட்டிலே முன் போலே கலை சிறக்க வந்தனை வா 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 அப்படின்னு கலை அந்த பாரத தேசம் தன்னோட பழைய ஒளியை இழந்து நிக்கிறதே, அந்த ஒளியை திருப்பி சேர்க்கறதுக்கு யாரை கூப்பிடுறார்? யங்ஸ்டர்ஸ் ஆன தேசபக்தர்களை தானே கூப்பிடுறார். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தானே. ஸ்ரீரங்கத்தை உல்லூ கான் அப்படின்னு இந்த முகல் ஆர்மியில ஒரு படைத்தளபதி இன்வைட் பண்ணப்போ சுவாமி வேதாந்த தேசிகன் கர்நாடகத்துக்கு தப்பிச்சு கொப்பண்ணா அப்படின்னு இரண்டாம் குமார கம்பண்ணா அந்த ராஜாவோட படைத்தளபதியான கொப்பண்ணன் கிட்ட ஒரு மெசேஜ், ஒரு க்ளூ மாதிரி தர, நீதான் முகல்ஸை டிஃபீட் பண்ணணும் அப்படின்னு. அந்த கொப்பண்ணனும் பழைய திரட்டின்னு என்னோட தேசத்தை அழுக்கு பண்றியா அப்படிங்கிற ஒரு வெறியில போய் முகல்ஸை துரத்தி அடிக்கிறார் ஸ்ரீரங்கத்துல இருந்தே. இப்போ இந்த இன்ஸ்டன்ஸ்ல கொப்பண்ணன் மாதிரி ஒரு தேசபக்தர் இல்லைன்னா தெய்வமும் தெய்வ பக்தியும் ஸ்ரீரங்கத்தை தழைச்சிருக்காதே. அப்போ கொப்பண்ணன் மாதிரி ஒரு தேசபக்தர் இருந்ததுனால தானே ஸ்ரீரங்கத்துல இப்ப தெய்வமே இருக்கு, நிம்மதியா படுத்துட்டு இருக்கு. அதனால் தெய்வ பக்தியே முக்கியம், தேசபக்தியே முக்கியம் என்று சொல்லி அடியே என்னோட வாதத்தை பூர்த்தி பண்றேன். நமஸ்காரம்.
ரிஷியோடைய ஒரு ஒரு செல்லுலயும் தெய்வ பக்தி ஓடின்னு இருக்கு. கெஞ்சினா மன்னி தெய்வ பக்திக்கு பேசுறேன் மன்னின்னு அவனை தூக்கி தேச பக்தியில போட்டு ஆனா பிச்சு உதறிட்டான். ராமரே சொல்ற எக்ஸாம்பிள் பரதன் கிட்ட தேசத்தோட முக்கியத்துவம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுக்கு முன்னாடி பீஷ்மர் பாரத தேசத்தை எப்படி ஆளணுங்கிறது தான் சொல்லித்தரார். சஹஸ்ரநாமம் கூட சொல்றியோ இல்லையோ தேசத்துக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுப்பா அப்படிங்கிறது தான் ரிஷியினுடைய வாதம். ரொம்ப அழகான வாதம். அதுக்கு எதிர்வாதமா ராஜ்கோபால் ஹரி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.